இந்த போதும் இது பிரபஞ்ச ஆட்சி செய்யக்கூடிய சிவமிருந்து உரையாடக்கூடிய திரு சிறு நிகழ்வு இது. தேவர்களும் சித்தர்களும் முக்கத்து முக்கோடி கணங்களெல்லாம் வந்து நவகோடி பேராற்றல்கள்லாம் வந்து நல்ல அருள் வளையம் விட்டு சிவசித்த மகா வளையம் விட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலம் இது. இயல்புல வந்து இது எளிமையான விஷயமா, எளிமையான எல்லையா, எளிமையான ஊரா கிராமமாக இருந்துட்டாலும் கூட பூர்வ ஜென்ம புண்ணிய நிகழ்வுலாய இந்த நிகழ்வெல்லாம் நிகழ்த்தப்படுது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அமர்ந்தவங்க என்ன என்ன மனோநிலையில் வந்திருந்தாலும் இங்கு வந்து அமர்ந்த பிறகு சரணாகதி நிலையில் நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது, கற்றது கல்லளவு கையளவு கல்லாதது உலகளவுன்னு அந்த உயர்ந்த வாக்கியத்தில் மனசில் கொண்டு இறைவன் ஒருவனே பெரியவன், மற்ற நம்மெல்லாம் அவனால் அவன்கிட்ட இருந்து ஈயப்பட்ட கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட பஞ்சபூதங்களில் இருந்து பெறப்பட்ட அந்த அருட்கொடையினால் சிவசித்த மகா கொடையினால தான் நம்ம தேகம் கூட நிமிர்ந்து நடக்க முடியுது, பேச முடியுது. சரீரமும் சாரீரியமும் கூட அந்த பஞ்சபூதங்களில் இருந்து வழங்கப்பட்ட ஆற்றல்னால தான் நம்ம நடை பயில முடியுது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அபாயங்கள், உறுப்புக்கள், எல்லா விஷயங்களுமே வந்து அவங்களால இயக்கப்படுது, நம்மளால் ஒன்றும் கிடையாது. பஞ்சபூ நிமிர்ந்து கூட நிற்க முடியாது, பார்க்க முடியாது, உணர முடியாது, பேச முடியாதுங்க எல்லாரும் தெரியும். ஃபிசிக்கலாக வந்து இப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் உயர்வாக கொண்டு நம்மகிட்ட எதுவும் கிடையாது. காற்று வீசுத கொஞ்ச நேரம் நிப்பாட்டிச்சுன்னா மனுஷன் இருக்க முடியாது. நீர்நிலைகளும் அதே தான். அதே மாதிரி மண்நிலை, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் திருப்பி நினைவுபடுத்தும் இந்த சபையில இருந்து. அதனால் நம்ம பெரியவன் கிடையாது. நம்ம வந்து பெரியவரால் பெரியவங்களால் உலாவ விட்டுருக்காங்க நம்மளை. நான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்னைக்கு வந்து நம்ம கொள்ளுதமோ, நம்ம என்னைக்கு செத்து போகிறோமோ அன்னைக்கு தான் இறைவனை பார்க்க முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட பெருமக்களோட பெரு வாக்கு. அது இயல்பில் எல்லாருமே அந்த வாக்கை சொல்லிட்டு வந்திருக்காங்க. உணர்ந்து கண்டுகிட்ட வாக்கியம் அது, உயர்வான வாக்கியம் அது, உத்தம வாக்கியம் அது. நான்கிற விஷயம் இருக்கல ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றும் தெரியாது நமக்கு. அப்போ நம்ம ஊழ்வினை கர்ம வினைகள் முன் ஜென்ம நல்வினைகள் தீவினைகளால் நமக்குள்ள காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியங்கிற விஷயங்கள் பகிரப்படுது. அதனோட வீரியத்துக்கு, அதனோட தன்மைக்கு ஏற்ப, அதனோட அத்தகைய கொடுப்புக்கு ஏற்ப வந்து தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு எல்லா விஷயங்களும் கொடுக்கப்படுது, அருளப்படுது, வழங்கப்படுது, பகிரப்படுது. அதில் பஞ்ச இந்திரியங்கள் மூலமாக எல்லாம் இறை மக்கள்லாம் நீங்கள் வந்து உட்கார்ந்துருப்பியா, பல நூல்கள் கத்திருப்பிய, பல ஆசான்களை பார்த்துருப்பிய, பல பல அனுபவ பகிர்வுகள்லாம் உங்களோட பல சச்சங்க நிகழ்வுகளுக்கெல்லாம் இயல்பான நிகழ்வுகளுக்கு போயிருப்பீங்க.
எல்லாத்தையும் விட உயர்வான நிகழ்வுன்னு இதை அடித்து சொல்றது எதுக்குன்னா, இங்கே வந்து எங்குமே இல்லா நிகழ்வாக சித்தர்களும் தேவர்களும் வந்து உரையாற்றக்கூடிய உன்னத நிகழ்வு எங்கும் காணா நிகழ்வாக இந்த எல்லையில் இன்றைய த தினத்தில் நடக்க போகுது. அதை நீங்கள் அங்கங்கே இருந்து வந்தவங்கெல்லாம் பாக்கியம் செஞ்சவங்க அப்படின்னு நினச்சி அந்த உயர்வான விஷயங்களை நம்ம உயர்வானவங்க இறை சூட்சமத்தில் உட்காந்துருக்காங்க. இங்கே மானிடர்கள் வந்து உள்ளே இருக்கிறவங்க இறைவன் அற்புதமாக இறை சச்சங்க நிகழ்வுகளை காணும்போது உங்கள்கிட்ட ஏற்றுக்கிடணும், வாங்கிக்கிடணும், பெற்றுக்கிடணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லையில்லாத அளவுக்கு சித்தர்கள் திருவாயிலிருந்து மொழியாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். எல்லாம் எமக்கு தெரியும், நான் கற்காத விஷயம், பார்க்காத விஷயம், காணாத விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு நிறைவாக இருக்கும்போது அதுக்குள்ளே நிறைவுக்குள்ளே ஒரு நிறைவை கொண்டு செலுத்த முடியாது அப்படிங்கிறத உயர் உன்னத சொல்லிட்டு குறை குறையாக இருந்தால் தான் அந்த இடத்துல அதை நிறைக்க முடியும். அப்படிங்கிறதுனால எல்லாரும் கவனத்தோட சட வெட்டி இல்லாமல் இந்த இடத்துக்கு வர உங்களை மாதிரி ஆட்களை சந்திக்கிறதுக்கு உயர்வான விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக அற்புதமாக இந்த எல்லையில் இன்றைய தினத்திலே எல்லார்ட்டையும் அனுமதி வாங்கி, சிவத்திட்ட அனுமதி வாங்கி, சித்த பெருமக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு உயர் உன்னத பெருங்கூட்டமாக, இயல்பில் வந்து சிறு கூட்டமாக இருந்துட்ட போதும் இந்த சித்த சபையிலிருந்து வந்து அமரும் போது முக்கத்து முக்கோடி நவகோடி எல்லா பிரபஞ்ச ஆற்றல்கள்லாம் இந்த எல்லையை சூழ்ந்து இந்த எல்லையில் இந்த எல்லையை ஆளக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் இங்கே வந்து நின்று அற்புதமான விஷயங்கள் இன்றைக்கி நடைபெறப்போகுது அப்படிங்கிறது யார் என்ன எப்படிங்கிற விஷயம் இயல்பில் எங்களுக்கு தெரியாது. சித்தர்கள்ட்ட சூட்சமத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இயல்பாக உங்களை வந்து எங்கள் திருச்சபையிலிருந்து, திருமகா சபையிலிருந்து, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையிலிருந்து உயர் உன்னத இறை நீள் இறை நூல் பெற்ற ஒரே சபையில் இருந்து உங்கள் அனைவரும் சித்தர்கள் தேவர்கள் சார்பாக அவர்களின் அற்புதமான அத்தகைய குரல் நிலையிலே இருந்து உங்களை வரவேற்று அற்புதமான இத்தகைய கலியுக மாற்ற நிகழ்வுக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான சபைக்கு வந்து அதன் அற்புதமான நிகழ்விலே இயல்பிலே அமர்ந்திருந்த போதும் சூட்சமமாக உங்கள் முன் ஜென்ம புண்ணிய நிகழ்வு வந்து கேட்கறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவித்து அகத்திய பெருமான் அப்பமே வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. இப் எப்படி இந்த நிகழ்வு ஒரு சின்ன ஒரு விஷயமானா சொல்லிக்கிடுவோம். என்ன என்ன இங்கே மட்டும் எப்படி நடக்கு, இவங்க மட்டும் எப்படி பேசுகிறாங்க இறைவனோட, இது உண்மையா அப்படிங்கிற கேள்விக்குறி ரொம்ப பேருக்கு கைகளில் வச்சுக்கிட்டு கொடை மாதிரி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறத இறைவன் உணர்ந்தார், சித்தர்கள் உணர்ந்தாங்க. அதற்கு பல சூட்சம ரகசியங்கள் இருக்குது. யுகமறியா சித்தர், யுகம் இதுவரைக்கும் எந்த இதிகாச புராணங்களையும் கேட்டிருக்க மாட்டேன் அந்த பேர் சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற ஒரு சித்தன். நான் வாலை சித்தன்னா அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னா வாலை சித்தன் இளம் வயசில் சித்தன் ஆகிறதா பா பால வாழை அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரே அர்த்தம்தான். இளம் வயதுங்கிறது அந்த அது அந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். இளம் வயசில் சித்தன் ஆகிறேன்னா இளம் வயசுன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசாக கூட சித்து இளம் வயசுன்னு தான் சொல்லுதாங்க. அந்த நிலையில் சித்தர்கள் ஆனவங்கன்னா வாலை சித்தன்னு பேர் சூட்டி மகிழ்ந்திருக்காங்க மக்கள். ஆங்காங்கே அவங்களோட ஜீவ சமாதிகள் அது இது இதுன்னு பாட்டுப்பியே. இது யுகமறியாத வாலை சித்தர். இவரோட வரலாறு வந்து சிவ சிவம் சொல்லி அகத்தியம் சொல்லி கேட்கப்பட்ட விஷயங்கள், உணர்த்தப்பட்ட விஷயங்கள். சிவம் தோன்றிய காலத்திலே தோன்றியவர் தான் சிவமகா வாலை சித்தர். சிவமேறு சிவமகா வாலை சித்தர் வேறு கிடையாது. சிவத்தின் முதல் சிவத்தோட இப்போ சிவங்கிறது சிவபெருமான்கிறது ஒரே ஆற்றல் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாம் புண்ணிய ஆற்றல்கள்லாம் ஒருங்கிணைஞ்ச ஓர் ஆற்றல் தான் சிவம். ஒட்டுமொத்த சாதுக்கள் சங்கமம்னு சொல்லுதாங்கல்ல, அப்போ பாடல் வரிகளில் கூட அதை எடுத்திருக்காங்க. எல்லா உயர்நிலை சித்த பெருமக்களும் ஒருங்கே சேர்ந்த உயர்வான தெய்வங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்த ஒரு நிலை தான். சிவத்துக்குள்ளே இருந்தால் எல்லா நிலைகளும் வெளிவந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஒவ்வொரு காரண காரிய நிகழ்விற்காக அங்கிருந்து உதிக்கப்பட்ட விஷயம். பிரபஞ்ச மையத்திலிருந்து சிவம பிரபஞ்ச மையமாக சொல்கிறாங்க. ஆதியும் அந்தமும் அவரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதியில் இருந்து பிரிஞ்சவங்க தான் எல்லா இறை ஆற்றல்களும் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாருக்கும் அறிஞ்சதை திருப்பவும் தெரிவித்து, அற்புதமான அத்தகைய ஆற்றல் முதல் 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 சிவம் தோன்றிய அற்புதமான காலத்திலே தோன்றி அத்தகைய சிவத்தோட அந்த புண்ணிய ஆற்றல்கள், புனித ஆற்றல்கள், மேன்மை ஆற்றல்கள், அத்தகைய இறை ஆற்றல்கள்லாம் அந்த இறை நிலை கொண்டு அற்புதமாக அந்த நெற்றி பொட்டின் வழியாக வருவது தான் அது அக்னி சூளையாக வந்து அதை ஆக்கவும் அழிக்கவும் உரிய செயல்கள் நடைபெற்று அந்த நிலை கண்டு தவத்தில் அமர்ந்த சித்தர் தான் சிவமகா வாலை சித்தர். அவருக்கு அருள் வளையம் விட்டு, சிவ வளையம் விட்டு, பிரபஞ்ச வளையம் விட்டு அத்துணை நிலைகளும் சிவம் வளையம் இடையில எல்லாரும் வளையம் விட்டுருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த நிலைகளெல்லாம் புண்ணியத்தை எங்கே கொண்டு தேக்கி வச்சிருக்குன்னா சிவமகா வாலை சித்தருங்கிற அற்புதமான அந்த சித்தர்களுக்கு அனுகிரகம், தவத்திற்கு அனுகிரகம் கொடுத்து புண்ணிய நிலைகளை பூரா செய்யக்கூடிய புண்ணிய நிலைகள் யுக யுக யுகமாக பதினோராயிரம் யுகம்னு சு சுவடியில் சொல்லுதாங்க. அது சூட்சமம்னு சொல்லிட்டார் அகத்தியர். கோடான கோடி யுகங்கள், பதினாறாயிரம் கோடி பதினோராயிரம் கோடி யுகங்கிறதே கற்பனையில் கூட பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு. அதுக்குள்ளேயும் சூட்சமம் இருக்குன்னு அகத்திய பெருமானும் சிவபெருமானும் சொல்லுதாங்க. அந்த நிகழ்வு அந்த அந்த புண்ணியத்தெல்லாம் சேர்த்து வச்சதான் சிவமகா வாலை சித்தர். அச்சித்தனை வந்து வெளியே கொண்டு வராங்க. அந்த சித்தனோட ஆற்றலை வந்து வெளியே கொண்டு வந்த தலம்தான் அந்த தலம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இதுவெல்லாம் இறைவன் வைத்த நாமம். கலியுக தேவ சித்த சபை, தர்மசாலை, சிவசாலை, சிவவனம், சித்தவனம், ஞானவனம் அப்படின்னு ஆயிரம் நாமங்களுக்கு மேலே சித்தர்கள் ஒவ்வொரு சித்தர்களும் புகழ்ந்து கூறிட்டாங்க. அது இப்போ இப்போ தற்சமயமாக இறைவன் வைத்த பேர் வந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைன்னு. அந்த வாழை பிரபஞ்சத்தையும் வாழை சித்தையும் சிவத்தையும் சேர்த்து அந்த நாமகரணத்தை சூட்டி வச்சுருக்காங்க. உயர்வான சுவை, தலைமை சபை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லுதாங்க. அந்த நிலையில் அகத்தியன் வந்து அற்புதமாக அந்த எல்லையில் வந்து அமர்ந்து சிவத்தை அழி சிவத்தை அழைத்து அமர வைத்து சிவக்கைலாய பணியை நடத்த சொன்ன நடவிக்கு நடவித்து கண்டு மகிழ்ந்த அற்புதமான தலம் அது. சிவப்பணியை வந்து சித்தர்கள் கையில் கொடுத்து செய்ய சொன்ன இடம் அது. சித்தன் கையிலங்கிறத சித்தர்கள் இந்த எல்லையில் மாற்றிக்கிடுவோம். சித்தர்கள் கையில் கொடுத்து சிவம் அமர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத எல்லை அது. சித்தர்கள் ஆட்சி மலரப்போகுது, சித்தர்கள் கையில் எல்லா விஷயங்களும் வரப்போகுது வரப்போகுதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சித்தர்கள் நிலை வந்து திருமுருகன் கரங்களில் வந்து யுக யுகங்களாக தாண்டி ஆட்சி நிலைகள் வந்து வரப்போகுதுன்னு நீங்கள் இந்த இறையாண்மை வழியில் பயணப்படுறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த திருமுருகன் வந்து அந்த பிரபஞ்ச ஆட்சியை சிவத்திடமிருந்து, அது யாருன்னு என்கிட்ட சொல்லலை, உணரப்பட்ட விஷயங்கள், சிவபெருமான்கிட்ட இருந்து பிரபஞ்ச ஆட்சியை கையில் வாங்கி முடிசூடி உட்கார்ந்த இடம் வந்து அந்த எல்லை, அந்த ஆதி கைலாய சிவசு அதுக்குள்ளே தனியாக போகும். இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தை சபை அப்படிங்கிற அந்த சூட்சம உயர் உன்னத சபையில் தான் முருகப்பெருமான் ஆறு படை ஆற்றலையும் ஒருங்கிணைச்சு மருதமாற்ற மருதமலை ஆற்றலை இணைச்சு ஒரே படையாக உட்கார்ந்து அரசாட்சி தொடங்கிவிட்ட சபை அது. இப்படி சொல்லிக்கிட்டே வரான். பரந்தாமனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அந்த சபைக்கு, எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த சபைக்கு பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு கொடுக்கப்பட்ட நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷம். அதிலிருந்து நினைச்ச நேரத்தில் நினைத்த இறைவனையும் சித்தர்களையும் தேவர்களையும் அழைத்து பேசுகின்ற அற்புதமான பாக்கியத்தை அந்த நூ அந்த எல்லைக்கு அந்த சபைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை வச்சு தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னும் அது இன்னொரு சூட்சமாக ஏன் பயணப்படுதியே, எதுக்கு பயணப்படுதியே, எதுக்கு இறைப்பணி ஆற்றுதியே? சித்தன்னா ஒரு கோவுக்குள்ளேயோ ஒரு காட்டுக்குள்ளேயோ எங்கேயோ தானே போய் கோமணத்தை கட்டிட்டு தானே கிடக்கணும், நீங்கள் ஏன் ஊர் ஊராக அலையுதே, இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி, இயல்பான மா மானிடர்கள்கிட்ட கேள்வி. அதற்குண்டான வினா என்னென்னா, கலியுகம் மாற வேண்டும்.
கலியுகம் மாற வேண்டும். கல்கி கலியுகம் மாற வேண்டும்னா கல்கி அவதாரம் எடுக்க வேண்டும். அந்த கல்கி அவதாரம் எடுத்தால் இயல்பில் வந்து அழிவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அழிவுகள்னால் இயற்கை சீற்றங்கள். இப்போ சின்ன சின்ன மூச்சு விட்டாலே தாங்க முடிய மாட்டேங்கு. சுனாமி, கொரோனா, அது இது தீ வெள்ளம்னு ஏகப்பட்ட நிகழ்வுகள். அது முருகன் கையில் ஆட்சி வந்த நிலைக்கான ஒரு சான்று. அதெல்லாம் அவர் கையில் ஆட்சி வந்து அவர் யார்? தேவர்களின் சேனாதிபதி. அவர் கையில் ஆட்சி போனால் எப்படி இருக்கும்? ஆர்மி தான், இராணுவ ஆட்சி தான். அந்த நிகழ்வு தான் இப்போ நடந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது எப்போ ஆட்சி போட்டு முருகப்பெருமான் எப்போ உட்கார்ந்தாரு, வச்சார், செஞ்சார்லாம் அதை நம்ம கண கற்பனைக்கு அடங்காத காலநிலைகளுக்குள்ள கணக்கு. ஒரு யுகம் வாங்க, ரெண்டு யுகம் வாங்க, நம்ம கணக்கு வேறையாக இருக்கும், தேவர்கள் கணக்கு வேறையாக இருக்கும். நம்ம இத்தனை வருஷம்னு சொல்லுவாங்க, தேவர்கள் வேறு வருடங்களாக சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நம்ம இப்போ சூட்சமத்துக்குள்ளே போக வேண்டாம். முருகப்பெருமான் ஆட்சி தொடங்கியாச்சு, அதை மட்டும் உண்மை. தொடங்க போய் தான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கு, ஆட்சி எல்லா மாற்றங்களும் நிகழுது. எல்லா விஷயங்களையும் வந்து கொடுத்து கெடுத்து சீர்திருத்தி மேன்மைப்படுத்தி மெ மென்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி போகக்கூட பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது சூட்சமமாக. அப்போ வந்து கலியுகம் மாறக்கூடாது, யுகமாறியா மாற்றம் வேணும் அப்படிங்கிறது இந்த சபையோட கோட்பாடு. எல்லாம் பூலோகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க, நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. கெட்ட விஷயங்களுக்காக நல்ல விஷயங்கள் அழிஞ்சிடக்கூடாது. பார்த்து பார்த்து படைத்த பூலோகம் வந்து பூ பூலோகம்னா இது மாதிரி ஏகப்பட்ட லோகங்கள் இருக்குது, எல்லாம் கெட்டு போயிடக்கூடாது. அப்போ என்ன செய்ய அப்படின்னா, அப்போ கல்கி அவதாரம் எடுக்கக்கூடாதுன்னா பெருமாள் எடுக்கணுங்காரு. ஏன்னா புண்ணியம் குறைஞ்சிருச்சு. அப்போ அவர் பாற்கடலில் இருந்து எந்திரிக்காரு. அப்போ சிவமகாவாலை சித்தன்கிற அற்புதமான சித்தன் அத்துணை நிலைகளையும் அத்துணை ஆற்றல்களையும் உயர் உன்னத சிவ பேராற்றல்களையெல்லாம் இதுவரை தோன்றிய அத்துணை சிவ ஆற்றல்களெல்லாம் பொதிச்சு வச்சிருக்கின்ற ஒரு யுகமறியா சித்தன் வந்து பரந்தாமன்ட்ட போய், அது அந்த சித்தன் யார், சிவமா அகத்தியமா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே பின்னாடி போவோம், அது இன்னும் சொல்லப்படவில்லை. பரந்தாமன்ட்ட போய் யுக மாற்றம் வேண்டாம், அழிவுகள் வேண்டாம், அழிவில்லாத யுகமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்கல. அழிவில்லாத யுகமாற்றம் எப்படி செய்ய முடியும், கல்கி அவதாரம் எடுத்துத்தானே ஆகணும்னு கேட்கல. இல்லை, கல்கி அவதாரம் எடுக்காமலே மாந்தர்களோட மனநிலைக்குள்ளே போய் அவங்கள உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி தான தர்ம நிலைகளை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து பாவ நிலைகளை குறைச்சி புண்ணிய நிலைகளை பெருக்கி அதன் மூலமாக பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் இப்படி பூமியில் வந்து புண்ணியம் பெருகையில் வந்து பாவங்கள் குறையில வந்து யுகம் மாறிடும் அப்படிங்கிற விஷயங்கள் உயர்வாக சொல்லப்பட்டு அதற்கு பரந்தாமனும் அனுமதி கொடுத்து அப்போ கல்கி அவதாரம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த அவதார நிலை அந்த சபைக்கு கொடுக்கப்பட்டு, அப்போ கொடுக்கப்பட்டால் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு ஆயுதம் வேண்டுமல்லவா, அதற்காக அந்த ஆயுதம்தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான பொக்கிஷம். அதோட ஆற்றல் எப்படின்னா, சிவத்தோட ஒட்டுமொத்த சிவத்தோட ஆற்றலை எல்லாம் ஒருங்கிணைச்சு அற்புதமான ஆற்றலாக சிவத்தில இருந்து பே புண்ணியத்தை பெயர்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து வார்த்தெடுத்து வடித்தெடுத்து கறந்தெடுத்துன்னு சொல்லுதாங்க சித்தர்கள். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து அவரோட நெட்டி பொட்டு வழியாக அக்னி அக்னி ஜுவாலையாக வெளியே வருது அந்த நூல். அந்த நூலை தாங்கக்கூடிய வல்லமை வந்து சிவத்துக்கு ஈடான அக்னியை தாங்கன்னா யாரால முடியும்? யாரால முடியும்? சிவ ஆற்றல் மறு ஆற்றல் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சிவ ஆற்றல் மறு ஆற்றல் யார், ஓர் ஆற்றல் கூட உள்ளவர் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரோட அவதாரமான அற்புதமான ஒரு புத்திரனான முருகப்பெருமானுக்கு தான் அந்த ஆற்றல். அவர் கரங்களில் அந்த நூலை ஏந்தி அந்த நூலோட வெப்பநிலையை குளிர்விச்சு அதோட ஆற்றல் குறையாது, அதனோட வடிவமைப்பு குறையாது, அதில் உள்ள நிகழ் நிகழ்வுகள் குறையாது, அதில் உள்ள பிரபஞ்ச ரகசியத்தையும் குறையாது. அப்படி வார்த்து எடுத்து அதை அதுக்கு அடுத்த நிலையில் கொடுக்கப்பட்டது உயர்வான தலைமை சித்தன், தவசித்தன், சிவமகா சித்தன், சிவ அகத்திய சித்தன் என்கின்ற அற்புதமான அத்தகைய தலைமை மாமுனி. ஒரு பக்கம் எல்லா நிலைகளும் புண்ணிய நிலைகள்லாம் போய் சேரும்போது ஒரு பக்கம் தாழ்ந்துருது. அதை உயர்த்துவதற்கு அகத்தியரை அதை வந்து தாழ்த்தி சரிசமமாக்கிறதுக்கு அகத்தியரை யார் அனுப்பலாங்கையில் ஒரே ஒரு நபரை தேர்ந்தெடுக்காங்க. இவ்வளோ பேருக்கு வல்லமைக்கும் இணையான ஒரு ஆள் யார், இவ்வளோ ஆற்றலுக்கும் இணையான ஒரு ஆற்றல் யாருன்னா அது சிவத்துக்குள்ளிருந்த அகத்தியம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு சிவபெருமான் அகத்தியர். அது எத்தனையோ க கதைகளில் இருக்குது. அகத்திய அந்த எல்லையை போய் அகத்தியர்கிட்ட நிறுத்தின உடனே இங்கே சமமாகுது அப்படிங்கிறது ஒரு சூட்சமாக சொல்லப்பட்ட விஷயம். இத்தனை நிலைகளுக்கும் உயர்வான ஒரு ஆற்றல் யாருன்னா அகத்தியம் அப்படிங்கிறது நிரூபணமான விஷயம். அதனால் அகத்திய பெருமான் தான் அதுக்கு அடுத்த நிலையில் தாங்கி அதற்கு அடுத்த நிலையில் வந்து இந்த நூல் பகிரப்படணும் அப்படிங்கிறதுக்காண்டி பதினோராயிரம் யுகமா தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனுக்குள்ள இந்த நூலை வந்து சூட்சமத்தில் புகு புகுத்தி அந்த நூல் வந்து அங்கிருந்து அகத்தியர் அனுகிரகத்தால், சிவ அனுகிரகத்தால், சித்தர்கள் அனுகிரகத்தால், தேவர்கள் அனுகிரகத்தால், முக்கத்து முக்கோடி அனுகிரகத்தால், நவகோடி பேராற்றல்களின் அனுகிரகத்தால் அற்புதமான அது அது பணி செய்யதுக்கு அந்த நூலாக வெளியே வந்து அது அதோட பணியை தொடங்கி பல பல நிலைகள் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இது அனைத்தும் வந்து மிக ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு அந்த நூலோட தன்மை உலக அறியணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்படுற விஷயம். உலக அறியணும்னா வெளிச்சம் போட்டு காட்ட இல்லை, அது மாதிரி நூல் தாங்கும் சீடர்கள் உலகமெல்லாம் பரவணும், அகத்தியத்தை தாங்கணும், அற்புதம் நிகழ்த்தணும், எல்லை தோறும் வந்து கிளை நிலைகளில் இருந்து அப்படி நூல் தாங்கும் சீடர்கள் இந்த இப்படி சச்சங்கத்தில் இன்றைக்கி பேச போகிறாங்க.
கண்டவங்க வியந்திருப்பைய, காணப்போகிறவங்களும் வியக்கின்ற வண்ணமாக சித்தர்கள் வந்து பேசுவாங்க. அந்த நூலோட பயணம்தான் அங்கங்கே கிளைச்சபைகள் அமைத்து அதன் மூலமாக வந்து சீடர்களை உருவாக்கி அவங்கள வந்து இறை நிலையிலே ஞான நிலையிலே மேன்மையுறை செய்து அற்புதமான உண்மை உயர் நிலையை உலகுக்கு உயர்த்தி காட்டி உயர்த்தி பிடித்து எத்தனையோ தீ நிலைகள்னால நம்ம இறையாண்மை, இறை மார்க்கம், இறை வழி, சித்த வழி, சிவ வழியெல்லாம் சூட்சமத்தில் அதை அழியலை, எங்கேயும் போகல. இயல்பில் வந்து அதை பல கலியுகங்கிறதுனால பல இடர்களுக்கு, இன்னல்களுக்கு, துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு, அவமானங்களுக்கு, அவப்பெயர்களுக்கு ஆட்பட்டு நான் மதத்துக்குள்ளே போல அந்த நல்ல விஷயங்கள் அப்படி எப்படி மறைக்கப்பட்டு உருமாற்றப்பட்டு அது இடரும் இன்னல்களுக்கும் உள்படுத்தப்பட்டு அது யாரும் கேட்பாரட்டு கிடைக்கி கிடக்கு. அந்த நிலையை உயர்த்தி பிடிக்கணும்னு ஒரு உயர்ந்த உன்னத நோக்கத்தில் இந்த புனித பயணம் வந்து எளிமையான ஆனால் வலிமையான வல்லமையான பயணம். சிவமா இதுக்கு சூட்சமம் இதுக்குள்ளே ரொம்ப இருக்குது. இறை சித்தர்களை உருவாக்குவது, சிவ சித்தர்களை உருவாக்குவது, அகத்திய சீடர்களை கண்டுகொள்வது, இனம் கொள்வது, ஆங்காங்கே வழி காட்ட வாழும் வாழும் குருவை தேடி அலையும் அற்புதமான அத்தகைய மாந்தர்களுக்கு போய் அவங்க இருக்கிற இடத்திலே இருந்து அவங்கள இனம் கண்டு அவங்க உயர்வடைய செய்து அப்படின்னு ரொம்ப விஷயங்கள் இது பணியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது சிவபெருமான் சொன்ன மாதிரி ஒரு நாளில் கூ கூறப்பட்ட பணியல்ல, ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையல்ல. ஆங்காங்கே இருந்து இப்போ இங்கே கிளை சபை அமைக்கணும்னா இது மூலியமாக இந்த எல்லைகளுக்கு அங்கே என்ன நடக்கு, பிரபஞ்சத்தில் என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை உங்களுக்கு எல்லாருக்கும் பாக்கியம் செஞ்ச னால இந்த எல்லையில் வந்து அந்த நூல் வந்து பணியை தொடங்கிறதுக்கு வந்திருக்கு. அந்த நூல் வந்து என்ன நடக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள், ஞான நிலைகளில் மறைக்கப்பட்ட விஷயங்கள், எல்லா விஷயங்களும் அந்த நூலில் இல்லாத விஷயங்களே இல்லை. இதிகாச புராணங்கள், மறைக்கப்பட்ட உண்மைகள், எல்லா விஷயங்களும் பிரபஞ்சமே புதஞ்ச மாதிரி புதஞ்சிருக்கிற நூல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கிற அற்புதமான நூல். அந்த நூல் சிவமகா வாலை சித்தன்கிற அற்புதமான சித்தனுக்கு வழங்கப்பட்டு சித்தனின் ஆற்றலாய் வந்துரித்த சிவமகா வாலை சித்தனின் நாமமாகி அற்புதமான தக இறை சித்தனுக்கு வழங்கப்பட்டு அவனுடைய அவனோ அவன் வழி நடக்கின்ற அகத்திய வழி நடக்கின்ற அற்புதமான ஞான வழியில் நடக்கின்ற தவ சிவ புண்ணிய வழியில் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் பயணப்படுகின்ற அற்புதமான சீடர்களுக்கு அவர்கள் உயர் நிலையறிந்து உன்னத சரணாகதி நிலையறிந்து பகிரப்படுது அப்படிங்கிறத சொல்லிட்டு நூல் எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல. யார் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியங்களை விஷயங்களை தாழ்த்தி மற்ற இறைநிலையை உயர்த்தி உயர்நிலையை உயர்த்தி உன்னத பெருநிலையை உயர்த்தி தான தர்ம நிலையை உயர்த்தி தம் வாழ அடுத்தவங்களை இம்சை பண்ணாத நிலை, தன் தன்னோட இகலோக வாழ்விற்காக யாரையும் துன்பப்படுத்தக்கூடாத நிலை, ஜீவகாருண்ய ஒழுக்கம் இப்படின்னு சாதாரணமாக மனுஷங்களுக்குள்ள உயர்ந்த மனுஷங்களுக்குள்ள உயர் தகுதியெல்லாம் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நூல் பகிரப்பட்டு அதன் மூலியமாக அருள்பணி வந்து ஆங்காங்கே தொட தொட தொடரப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஆங்காங்கே கிளை சபைகளில் நூல் பகிரப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நூல் பகிரு அப்படிங்கிறது லேசாக கொடுத்துட்டு போதில்லை. லட்சம் ரூபா, கோடி ரூபா, பல கோடி ரூபா கொடுத்தாலும் பகிர முடியாத விஷயம். யார் தன்னை தாழ்த்தி சபையை முதல் நிலையில் வச்சு கலியுக மாற்றத்தை முதல் பணியாக தமக்குள்ளே வச்சு அந்த சேவையை செய்தாங்களோ அவங்க எளியவராக இருந்தாலும் சரி, எந்த தோற்றத்தையும் பற்றி கவலை கிடையாது. அவன் எந்த நிலையில் இருந்த போதும், எந்த எந்த குலம் கோத்திரம் எந்த விஷயத்தில் அவங்க பிறந்திருந்த போதும் அவங்களோட புண்ணிய நிலைகளை கருத்தில் கொண்டு, அவங்களோட சரணாகதி நிலையை கருத்தில் கொண்டு அறிந்தவையெல்லாம் இறைவன் வழங்கிய அற்புதமான அத்தகைய ஈயை குணத்தால் நமக்கு கிடைக்கப்பட்டது, எம்மால் ஒன்றுமில்லை அப்படின்னு உண்மையை தெரிஞ்சு ஒருத்தன் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த நூல் பகிரப்படுது. அதனோட பயணமாக தான் இந்த எல்லையிலையும் வந்து கிளைச்சபை அமைச்சிருக்கு. இன்றைக்கி வந்தவங்க எல்லாரும் இது சொல்லணுன்னா சொல்ல முடியாது, புரிய வைக்கணும். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு எல்முனை அளவு புரிய வச்சு அதுக்கடுத்து அகத்திய பெருமானை அழைச்சி உங்கள்கிட்ட பேச வைப்போம். இடையில நீங்கள் ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள், ஆன்ம ஈக சம்பந்தப்பட்ட கேள்விகள் அகத்திய பெருமான் வந்து உட்காந்துருவார். அகத்தியருக்கு மேலே ஞானம் உள்ளவங்க யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அவர் உட்கார்ந்துருக்காரு. என்ன இங்கே உட்கார்ந்துருக்கிற மனுஷங்களோட தேகங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம். இறைவன் அதுக்குள்ளே இருந்து ஒரு உயர் சூட்சமத்தை நிகழ்த்த உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் மரியாதையை கூட எதிர்பார்க்கிறவங்க சித்தர்கள் கிடையாது. மரியாதை நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை, புகழாரம் எல்லாத்தையும் அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்களே அடுத்தவங்களுக்கு பகிரதை வந்து தடுக்கிற பாவத்தை செஞ்சா செஞ்சிடாமல் உன்னத கேள்வி கேட்கணும், உயர்வான கேள்வியை கேட்கணும், குழப்பமான கேள்வியை கேட்கணும், வினாக்களை கேட்பி குழப்பி விடணும் அப்படின்னு இல்லாமல் இறைவன் தான் நம்மளை ஆராய்ச்சி பண்ணணும். அவனை ஆராய்ச்சி பண்ணதுக்கு நமக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. மாறி மாறி இந்த சுவடியில் வர்ற விஷயத்தை நம்ம சொல்லுவோம். சிவன் தான் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும், சிவத்தை ஆராய்ச்சி பண்ணதுக்கு நமக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லுதாங்க சித்தர்கள். அதனால் சிவமே அமர்ந்து உரையாற்றக்கூடிய உரையாக இந்த உரையை சொ சொல்லுதாங்க. எல்லாரும் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணிய நிலைகள் நினச்சி இங்கே வந்தவங்களை உங்களுக்கு உணர்த்துதும் நாங்கள் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு நினச்சி நாங்கள் உட்காந்துருக்க, இறைவனை பார்க்க வந்த இறைவனை பார்க்க வந்தது புண்ணியம் அப்படின்னு நீங்கள் உட்கார்ந்துருக்க இந்த சற்சங்கம் வந்து எளிமையான முறையில் வலிமையான முறையில் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க, அஷ்டதிக்கு பாலகர்கள் கஜங்கள் நாகங்கள்லாம் இந்த எல்லையை காத்து வர உயர் உன்னத பேராற்றலான பெருமகா ஆற்றலான இங்கே இந்த எல்லையில் இந்த எல்லையில் அருளாட்சி செய்து கொண்டு இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் இங்கே வரவேற்று நிற்க, உயர் உன்னத சித்தனை அற்புத பெருமகனை ஆற்றல் மிகுந்தவனை மகாசபை அமர்ந்து மகத்துவம் புரிபவனை ஏழு ஏழு எழுகடல் உண்டு.